ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். திருப்பாடல்கள் அறுபத்தி மூன்று. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகிறேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை உணவிருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சிமிகு இதழ்களால் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருந்தீர். உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. திருப்பாடல்கள் ஆசிரியரோடு இணைந்து இந்த இரவு வேளையில் ஆண்டவருக்கு நாம் நன்றி செல்லுவோம். இந்த காலை முதல் நம்மை வழிநடத்திய உம்முடைய மகா பரிசுத்த கிருபைக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல, ஆண்டவரே என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. ஆம் தந்தையே, இந்த நாள் முழுவதும் என்னையும் என் என்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நீர் காத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த இரவு வேளை மட்டும் காலை எழுந்தது முதல் இந்த நொடி வரை நீர் என்னை கண்மணி போல காத்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. இந்த நாளில் நான் செய்த எல்லா காரியங்களுக்காகவும், நான் யார் யாரையெல்லாம் சந்தித்தேனோ, யாரோடெல்லாம் பேசினேனோ, எல்லாவற்றையும் நீர் உற்று நோக்கி கொண்டிருந்தீர், அதற்காய் உமக்கு நன்றி. இந்த இரவு வேளையில என்னை படுக்கைக்கு செல்லும் பொழுது கூட திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல, நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த இரவு வேளையில் உம்மையே நான் நினைத்திருக்கவும் உம்மை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கவும் எனக்கு உதவி செய்வீராக. என்னுடைய சொல், செயல், சிந்தனை எல்லாம் உம்மை நோக்கியே இருக்கத்தக்கதாய் எனக்கு உதவி செய்வீராக. அப்பா, நாங்கள் உம்முடைய இறக்கைகளின் கீழ் மகிழ்ந்து பாடும்படியாய் நீர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறேன். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது என்ற வசனத்தின்படியாய் நீர் எங்களை இறுக பிடித்திருக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தினீரே, அதற்காய் நன்றி. வருகிற நாட்களில் எங்களை நடத்தப் போகிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி. இன்று நாங்கள் சிறப்பான விதத்தில் கொண்டாடுகிற அன்னை மரியாளின் முடிசூட்டு விழாவை விண்ணகர் அரசியாய் இருந்து அன்னை மரியாள் எங்களுக்கு பரிந்து பேசுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். அன்னை மரியாளுடைய பரிந்துரைத்தல் அந்த கானாவூர் திருமணத்தில் அந்த திருமண வீட்டிற்காய் இருந்தது போல எங்கள் குடும்பத்தின் அரசியாய் இருந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற தேவைகளை அறிந்து உம் திருமகனிடத்தில் பரிந்து பேசி எங்களுக்கு பெற்றுத்தரும்படியாக அம்மா உம்மை நோக்கி பார்த்து இந்த நாளில் மன்றாடுகிறோம். நீர் உம்முடைய மகனிடத்தில் பரிந்து பேசியது மாத்திரமல்ல, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று எங்களுக்கு கட்டளை கொடுத்தீர். இந்த நாளில் நாங்கள் செய்த எல்லா காரியங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். தொடர்ந்து வருகிற நாட்களிலும் உம்முடைய மகனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நானும் எங்கள் குடும்பமும் எங்களுடைய சுற்றமும் நட்பும் வழி நடத்தப்பட நீர் கரம் பிடித்து எங்களை நடத்தும்படியாய் உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். அம்மா, உம்முடைய மகனிடத்துல எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. அம்மா, எனக்குரிய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னபோது கூட உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைக்கு பரிந்துரைத்தலுக்கு செவிசாய்த்து அன்று தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றியது போல இந்த நாளில் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லா குறைகளையும் மாற்றி தரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன்.
எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை விலையாக கொடுத்து, உம்முடைய விலைமதிப்பற்ற இரத்தத்தை விலையாக கொடுத்து கல்வாரி சிலுவையில உம்முடைய உயிரையே கொடுத்ததின் நிமித்தம் எங்களை மீட்டு கொண்டீர். அந்த மீட்பின் பலனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. தந்தை, மகன், தூய ஆவியின் வழியாக எல்லா புகழையும் மாட்சியையும் உமக்கே செலுத்தி உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இரவு வணக்கத்தை செலுத்துகிறேன். ஆண்டவருடைய மகா கிருபை நிமித்தம் நாம் ஒவ்வொருவரும் நாளை புதிய நாளை காணவும், அந்த புதிய நாளில் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.